இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான தேனை எப்படி கண்டுபிடிக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Honey அதாவது தேன். இந்த தேன் வந்து நம்ம வந்து அதிகமான காசு கொடுத்து வாங்குறதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இதில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸாக இருக்குது. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, இது சில கேன்சர் வந்து நமக்கு வராமல் தடுக்கும், ஹார்ட் சம்பந்தமான நோய்கள் நமக்கு வராமல் தடுக்கும், அல்சர் போன்ற வியாதிகளை இது குணப்படுத்தும். இதில் எக்கச்சக்கமான ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல்லாம் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் அத்லட்டிக் பிளேயர்ஸ்லாம் இந்த உணவுகளை சாப்பிட்டாங்கன்னா, அதாவது வந்து குளுக்கோஸ் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த தேனை வந்து ஒரு 2 டீஸ்பூன் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு எக்கச்சக்கமான எனர்ஜி வந்து இந்த தேன் வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் அதிகமாக இருமுறவங்க அவங்க வந்து இந்த சித்த மருத்துவங்களை எடுக்கும்போது அதில் வந்து தேன் கலந்து தான் எடுப்பாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தொண்டையில் இருக்கக்கூடிய இரிட்டேஷன்லாம் வந்து இது குணப்படுத்திடும். அது மட்டும் இல்லை, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான Honey எடுத்து அவங்க வந்து டீ, காஃபி இதெல்லாம் குடித்தாங்கன்னா அவங்களுக்கு சுகர் லெவல் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அதிகமாகவும் ஆகாது, கம்மியாகவும் ஆகாது. பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் வந்து மெயின்டைனாக இருக்கும். அது மட்டும் இல்லை, தீக்காயங்கள் பட்டாலோ இல்லைன்னா புண்களாக இருந்தாலும் கூட இந்த தேனை வந்து நம்ம அதுக்கு மேலே வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி தடவுனா மட்டும் அது வந்து ஒரு ஆன்டி பாக்டீரியல் ஏஜாக வந்து ஏஜென்ட் மாதிரி அது வந்து ஆக்ட் பண்ணும். ஸோ இதனால் வந்து மொத்த வியாதிகள் வந்து நமக்கு தொற்றிக்கொள்ளாமல் வந்து இது பாதுகாக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஸ்கின்னை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இந்த Honey வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த அளவுக்கு அதிகமான பெனிஃபிட் தரக்கூடிய இந்த தேனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிக விலை கொடுத்து தான் நம்ம கடையில் வாங்குறோம். பட் இந்த கடையில் நமக்கு கிடைக்கிறதும் சரி, நல்ல பிராண்டடான ஐட்டமும் சரி, இல்லைனா வீட்டிலேருந்து வீட்டு தெருவில் வந்து மலைத்தேன் அப்படின்னு சொல்லி விற்கிறவங்களும் சரி, அவங்க வந்து உண்மையான தேனை தான் விற்கிறாங்களா, இல்லை அதில் என்ன மாதிரி ஏதாவது கலப்படங்கள் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ. வாங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 5 டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஸோ இந்த 5 டிப்ஸுங்கிறத விட 5 ட்ரிக்ஸ் சொல்ல போகிறேன். ஸோ இந்த 5 ட்ரிக்ஸை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் உண்மையான தேனை வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ ட்ரிக்ஸ் நம்பர் 1, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸ் நிறைய வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கிளாஸில் நிறைய இருக்கிற தண்ணியில் வந்து நீங்கள் ஒரு சொட்டு தேனை விட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் கரையாது. அதாவது original தேனாக இருந்தால் அந்த தேன் வந்து தண்ணியில் கரையாமல் அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடியில் போய் தங்கிரும். ஸோ இப்படி வந்து அடியில் தங்கிச்சுன்னா அந்த தேன் வந்து தூய்மையான தேன், அதாவது எந்த ஒரு கலப்படமும் இல்லாத தேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் வந்து இந்த தேனை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாலும் சரி, அதில் வந்து எறும்பு வந்து மொய்க்கவே மொய்க்காது. ஸோ எறும்பு மொச்சிருச்சுன்னா அதில் வந்து கலப்படங்கள் செய்யப்பட்ட தேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மூணாவது, ஒரு பேப்பரை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பருக்கு மேலே வந்து நீங்கள் தேனை வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா வந்து ஒரு ரெண்டு ட்ராப் வந்து இந்த பேப்பர் மேலே நீங்கள் வந்து சொட்டு வச்சிங்கன்னா அந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா தேனை உரியாது. ஸோ உறிஞ்சி அதோட பேக் சைடில் வந்து திரும்ப வடியாது. நீங்கள் தண்ணியெலாம் வந்து 2-3 சொட்டு வச்சிங்கன்னா அது பேப்பர்லேருந்து பாட்டம் சைடில் அப்படியே சொட்டு சொட்டாக விழும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி தேன் வந்து விழவே விழாது. தேன் வந்து பேப்பர் வந்து உரியவும் செய்யாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ட்ரிக்ஸு. ஸோ நாலாவது ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேனை பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா செந்நிறமாக இருக்காது, இளம் மஞ்சள் நிறத்தில் தான் அது இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து நாக்கில் வந்து நீங்கள் தேனை டேஸ்ட் பண்ணாலோ மஞ்சள் இல்லைன்னா சிவப்பு இந்த மாதிரி எந்த நிறமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாக்கில் வந்து ஒட்டிக்கவே ஒட்டிக்காது. ஸோ ஃபைனலாக அஞ்சாவது ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் கையில் வந்து ஒரு மணல் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மணலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 சொட்டு தேனை வந்து விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் இல்லைன்னா 1 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ வெயிட் பண்ண பிறகு அந்த மணலை வந்து நீங்கள் வாயால் ஊதுனீங்கன்னா அந்த மணல் வந்து எப்படி மூவ் ஆகுதோ அதே மாதிரி நீங்கள் தேனும் வந்து அது கூட சேர்ந்தே மூவ் ஆகுமே தவிர அந்த தேன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணலோட ஒட்டாது. அப்படி ஒட்டிச்சுன்னா அது வந்து கலப்படமான தேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த 5 ட்ரிக்ஸு. ஸோ இந்த 5 ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய தேன் வந்து தூய்மையான தேனா இல்லை கலப்படமான தேனா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். மறக்காம என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அதிக காசு கொடுத்து வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து கலப்படம் இருக்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்கிறது போது நம்ம ஏன் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணக்கூடாது. Thank you.